திருப்பத்தூர் மாவட்டத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மூன்றரை லட்சம் மதிப்பில் நோட்டு புத்தகம் பேனா தொகுப்பு சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அரசு மற்றும் தனியார் மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி தனது சொந்த செலவில் மூன்றரை லட்சம் மதிப்பில் நோட்டு புத்தகம் பேனா தொகுப்பு வழங்கினார். கசநாயகன்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் குழந்தைசாமி தலைமை வகித்தார். கந்திலி ஒன்றிய கழக செயலாளர் ஏ மோகன்ராஜ், கந்திலி ஒன்றிய சேர்மன் திருமதி திருமுருகன் குணசேகரன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ நல்லதம்பி கலந்து கொண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் பேனா தொகுப்பு வழங்கினார். அப்போது அவர் பேசியதாவது: கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் திருப்பத்தூர் மாவட்டம் முப்பத்தி நான்காவது இடத்தை பிடித்தது. இந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் அதிகரிக்க மாவட்ட கல்வித்துறை பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நெருங்கி வருவதையொட்டி திருப்பத்தூர் தொகுதியில் உள்ள அரசு மற்றும் தனியார் மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் கிட்டத்தட்ட மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமாக பிளஸ் டூ மாணவர்களுக்கு தனது சொந்த செலவில் இலவச நோட்டு புத்தகம், பேனா மற்றும் உயர்கல்வி வழிகாட்டி கையேடு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பொதுத் தேர்வு நெருங்குவதால் மாணவர்கள் நேரத்தை வீணடிக்காமல் படிப்பில் முழு கவனம் செலுத்தி அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைக்க வேண்டும். இது தங்களுக்கு மட்டுமின்றி மாவட்டத்துக்கும் பெருமையாக அமையும் என்றார். இதில் மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் தசரதன், துணைத் தலைமை ஆசிரியர் இந்திராணி, தலைவர் கோவிந்தராஜ், கல்வி மேலாண்மை குழு தலைவர் கலையரசி குமரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஆசிரியர் முளைப்பாரி நன்றி கூறினார். இதேபோல சுந்தரம்பள்ளி, பெரிய கண்ணாலப்பட்டி, குனிச்சி உள்ளிட்ட அரசு மற்றும் தனியார் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் பேனா தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி ரமேஷ்.
என்ற முறையில் நமது பள்ளியின் மேல் உள்ள முன்னேற்றத்தினுடைய அக்கறையின் அடிப்படையில் நமது பள்ளிக்கு வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதல் முதலாக இந்த பள்ளி, அதாவது இந்த விழாவினுடைய முதல் நிகழ்வாக அனைவரையும் தமிழ் தாய் வாழ்த்து, அனைவரையும் தலை தமிழ் தாய் வாழ்த்து.
சீராரும் கடலொடுத்த நிலமழந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நற்திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை சிறம்பியந்து செயல் மறந்து.
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
தந்துள்ள அனைத்து நிர்வாகிகளையும் அல்லது ஆதரவாளர்களையும் இந்த அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்.
வாங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியின் வாக்கிற்கிணங்க எமது பள்ளியில் பயின்று வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு எழுதுவதற்கு ஏதுவாக நோட்டு புத்தகம் உட்பட ஏழு வகையான எழுது பொருள்களை வழங்கி வாழ்த்துரை வழங்க வருகை வந்திருக்கும் நமது திருப்பத்தூர் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு திரு நல்லதம்பி ஐயா அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக இப்பொருட்களை வழங்கி வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் கந்திலி ஒன்றிய குழு தலைவர் திருமதி திருமதி திருமுருகன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக கிழக்கு ஒன்றிய செயலர் கே எஸ் ஏ மோகன்ராஜ் ஐயா அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா கே டி கோவிந்தராஜ் ஐயா அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக இங்க வந்திருக்கும் எஸ் எம் சி தலைவர் மற்றும் உறுப்பினர் ஐயா அவர்கள் திரு கார்த்திக் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் ஐயாவோடு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர்கள், சான்றோர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவரையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நன்றி ஐயா. அடுத்ததாக இந்த
நடைபெற இருக்கின்ற கசிநாயக்கன்பட்டி மேல்நிலைப்பள்ளி பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வருடா வருடம் உங்களை ஊக்குவிக்கும் வகையில், இதை நீங்களே நினைச்சா நீங்களே கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உங்களை நேரிலே பார்த்து உங்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்குமா வழங்க வேண்டும் என்பதற்காக அவருடைய எத்தனையோ வேலைகள் இருந்த போதிலும் பள்ளி மாணவர்களாகிய உங்களுக்கு இந்த நோட்டு புத்தகத்தை வழங்கி உங்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்க வந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கந்திலி ஒன்றிய சேர்மன் திருமதி திருமுருகன் அவர்களே, கசிநாயக்கன்பட்டி கந்திலி ஒன்றிய கிழக்கு ஒன்றிய செயலாளர் மோகன்தாஸ் அவர்களே, கசிநாயக்கன்பட்டி வார்டு உறுப்பினர் பள்ளியின் எஸ்எம்சி உறுப்பினர் கார்த்திக் அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே கலந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களே, எல்லோருக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் நன்றாக படிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து, அவர் மட்டும் இல்லை எல்லாரும் சேர்ந்து நன்றாக படிக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஊக்குவிக்க இருக்கின்ற இருபால் மாணவ மாணவிகளே, நீங்கள் எல்லாம் வருகின்ற பரீட்சையிலே நன்றாக படித்து நல்ல மார்க் வாங்கி எல்லோருமே நல்ல மதிப்பெண் பெற்று எல்லோரும் நன்றாக பாஸ் செய்து மேல் மேலே மேல் படிப்புக்கு செல்ல வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நேரத்தின் நேரத்தை கருதி.
கிழக்கு கிழக்கு ஒன்றிய.
சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நமது திருப்பத்தூர் மாவட்டத்திலே அதிகமான மாணவர்கள் நமது கசிநாயக்கன்பட்டி அரசு மேல்நிலை பள்ளியில்தான் உள்ளது. அதற்காக நமது திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் செல்வர் அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மிதிவண்டி வழங்கும் போதும் மாணவ செல்வங்களுக்கு நோட்டு புத்தகங்கள் தருகிறார். அதே போல சென்ற ஆண்டு முதல் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு note, pen, pencil, eraser, sharpener மற்றும் நீங்கள் பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு உயர்கல்வி செல்வதற்கு எந்தெந்த ஊர்ல எந்தெந்த காலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி அதனுடைய புத்தகமும் இந்த ஃபைல் இருக்குது. நீங்க அதெல்லாம் பெற்றுக்கொண்டு சிறப்பாக பொது வருகின்ற மார்ச் மாதம் பொது தேர்வில் நீங்கள் நீங்கள் படித்து சிறப்பாக மதிப்பெண் பெற வேண்டும் என்று நமது திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மாணவ செல்வங்களுக்கு ஊக்குவிக்கிறார்கள். அதை நீங்கள் பெற்று நன்கு பயன்பெற வேண்டும் என்று கேட்டு இந்த விழாவிற்கு நமது திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். அதனுடன் அவருடன் நமது கந்திலி ஒன்றியத்தினுடைய சேர்மன் அக்கா திருமதி திருமுருகன் அவர்களும் மற்றும் இந்த பள்ளியினுடைய பிடிஏ தலைவர் பெரியப்பா கே டி கோவிந்தராஜ் அவர்களும் இந்த ஊராட்சியை சார்ந்த வார்டு உறுப்பினர் மற்றும் இந்த பள்ளிக்கு எஸ்எம்சி குழு உறுப்பினர் மாமா டி கார்த்திக் அவர்கள் மற்றும் கந்திலி கிழக்கு ஒன்றியத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மற்றும் மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் அண்ணன் ஆர் தசரதன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அனைவரும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உங்களுடைய எழுது பொருள், இந்த நோட்டு புத்தகம் மற்றும் அந்த புத்தகத்தை பெற்று நீங்கள் நன்கு பயன்பட வேண்டும் என்று கேட்டு, சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும்தான் எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கு போயிருக்கிறீங்க. ஆனால் இந்த ஆண்டு இந்த பள்ளியிலிருந்து ஏறக்குறைய ஒரு பத்து மாணவர்களாவது எம்பிபிஎஸ் சீட்டை பெற வேண்டும் என்று கேட்டு உங்களை வாழ்த்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் திருமதி வாழ்த்துரை வழங்கி நம்முடைய பிளஸ் டூ தேர்வு எழுதியிருக்கிற மாணவ மாணவிகளை வாழ்த்தி நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ நல்லதம்பி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக நம்முடைய கசிநாயக்கம்பட்டி அரசு பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதுகின்ற மாணவர்களை எல்லாம் சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தக்கூடிய தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் மோகன்ராஜ் அவர்களே, அம்மையார் சேர்மன் அவர்களே, வருகை தந்திருக்கிற அருமை சகோதரர் கார்த்தி அவர்களே, தசரதன் அவர்களே, மற்றும் இங்கு அரங்கத்தில் இருக்கின்ற மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கெல்லாம் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற இந்த கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வியாண்டில் ப்ளஸ் டூ ஒவ்வொரு மாணவனுக்கும் பன்னெண்டாம் வகுப்பு என்பது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வருஷம். தலை சிறந்த ஆசிரியர்கள் நமக்கு அரசாங்கம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த பகுதிக்கு வரும்போது ஆர்ச்சி கட்டணும்னு கேட்பீங்க, ஆர்ச்சி கட்டி கொடுத்துருக்குறோம். அந்த கிளாஸ் ரூம் ரெடி பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்திங்கன்னா ஆர்ச்சி கட்டிக்கிறோம், கிளாஸ் ரூம் கட்டியிருக்கிறோம், இந்த ஸ்கூல் ரிப்பேர் பண்ணுறோம், புதுசாக நபார்டுன்னு ஒரு திட்டத்தில் கட்டடங்கள் கட்டிக்கின்னு இருக்கிறோம். ஆக அரசாங்கம் நம்முடைய முதலமைச்சர் தேவையான அனைத்து வசதிகளும் மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் செய்து கொண்டு இருக்கிறாங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வருஷ வருஷமாக நான் மாணவர்களை ஊக்கப்படுத்தணும்னு சொல்லி அரசு பள்ளியில் படிக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் நான் இது மாதிரி ஊக்கப்பொருள் கொடுக்கறது வழக்கம். இந்த கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அதாவது அரசு தனியார் பள்ளியிலையும் சேர்த்து மூவாயிரத்தி முந்நூறு மாணவர்களுக்கு இது போன்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தணுன்ற நோக்கத்தில் தான் நம்ம செய்கிறோம். ஒவ்வொரு தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கும் எதிர்காலம் வந்து ந நல்லா இருக்கணும். இப்போ பல்வேறு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் வயசில் இருக்கிறவங்கெல்லாம் ல நமக்கு கூலி வேலைக்கு போயிருப்பாங்க, லேபராக இருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் இளைஞர்கள் தான் மட்டும்தான் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் இருப்பாங்க, என்ஜினியரிங் காலேஜில் இருப்பாங்க, ஸ்கூலில் இருப்பாங்க. ஆக கல்வி கட்டமைப்பு படிக்கணுன்றதுல வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கிறாங்க. நீங்கள் அரசாங்க பள்ளியில் நீங்கள் படிச்சுட்டு வெளியே வந்த உடனே புதுமை பெண் திட்டம்னு ஆயிரம் ரூபாய், தமிழ் புதல்வன் சொல்லி ஆயிரம் ரூபாய், பல்வேறு திட்டங்கள் உங்களுக்கு கிளாஸ் பயிற்சி வகுப்பு நடத்துகிறாங்க. ஐஏஎஸ் படிக்கணும்னாலே பயிற்சி வகுப்பு, அதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ஆக எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுக்குறாங்க. அதோட வகையில் நான் என்னோட சொந்த பணத்தில் தான் உங்களை ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அரசு பொது தேர்வு எழுதும் மாணவர்கள் எங்கிட்ட நான் வந்து ஃப்ரீ கிளாஸாக ப நடத்தின்னு இருக்கிறேன். இரநூத்தம்பது பசங்க படிக்கிறாங்க. ஜவ்வாது மலையில் நூற்றி எண்பத்தி மூணு பேர். குட்வில் மெட்ரிகுலேஷன் ஒருத்தர் ஸ்கூலில் வந்து ஃப்ரீ கிளாஸ் தான் நான் ஃபேக்கல்ட்டிஸ் வச்சு நடத்துகிறேன். அதில் ஒரு எண்பத்தி மூணு பேர் படிக்கிறாங்க. ஆக தொடர்ச்சியாக மாணவர்கள் நலனில் வந்து எப்போ நீங்கள் எப்படியாவது படிக்கணும். உங்கள் படிக்கிறதே வந்து உங்களுக்காக தான் படிக்கிறீங்க, எங்களுக்காக இல்லை. ஆக நீங்கள் வருங்காலத்தில் வந்து ஒரு நல்ல நிர்வாகிகளாக வரணும், உங்களுடைய வாழ்க்கை தரமாக அமையணும்னா இருக்கிற இந்த முப்பது நாற்பது நாள் சிறப்பு கவனம் நடத்தி நம்முடைய ஆசிரியர்கள் சிறப்பாக நடத்துகிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் உள்வாங்கி நம்முடைய கல்வி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது இடத்துல ஸ்டேட் ரேங்க்கு நமக்கு திருப்பத்தூர். ஆனால் நாம் பின்தங்கி இருக்கிறோம். தமிழ்நாடு அளவில் திருப்பத்தூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்கிறோம். அதனால் கருதி தான் நம்முடைய நானே உங்களை ஊக்கப்படுத்துறது என்னென்னா, நம்ம கல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் முதன்மையான பள்ளி நம்முடைய கசிநாயக்கன்பட்டி பள்ளி வருவதற்கு யார் காரணம்? யார் இருக்கணும்? நீங்கள் தான் இருக்கணும். ஆக சிறப்பாக நீங்கள் படிக்க வேண்டும், தேர்வு எழுத வேண்டும். தேர்வு எழுத முடித்து காலேஜில் அட்மிஷன் போகிற வரைக்கும் கூட என்னோட உதவிகள் நீங்கள் தே கேட்கலாம். எண்ணற்ற உதவிகளை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் இதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முன்னேற்றம் அடைய வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு பொருள் இருக்கும். இந்த கவரில் நீ T C plus two T C mark list எதுவானாலும் வச்சுக்கலாம். பேனா பென்சில் உனக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி what is நெக்ஸ்ட்டுன்னு ஒரு கைடு இருக்கும். அதில் வந்து நீங்கள் என்ன படிக்கலாம், நீங்கள் என்ன படிக்கிறதுக்கு விருப்பப்படுறீங்க, உங்களுக்கு எது தேவையோ அந்த சப்ஜெக்ட்டு எந்த காலேஜில் இருக்குது, எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்றதெல்லாம் அந்த கைடில் இருக்கும். அதை நீங்கள் பயன்பெற்று முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதை சொல்லி நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மீண்டும் பொதுத் தேர்வு எழுதுகின்ற மாணவர்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நேரம். நேரத்தை வீணடிக்காதீங்க. ஈவினிங் கிளாஸ் படிங்க, டியூஷன் போ, இரவு நேரத்தில் கூட அதிகமான பாடத்தில் நீங்கள் கவனம் செலுத்தி அதிக ம மதிப்பெண் பெற வேண்டும் என்பதை சொல்லி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு ஏ முல்லைப்பாரி ஆசிரியர் அவர்கள் இயற்பியல்.
நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. அதாவது ஊக்குவிக்கிறவங்க இருந்தா ஊக்குவிக்கிறவங்க கூட தேக்கு வைப்பானா. ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் இருந்தா ஊக்குவிக்கிறவங்க கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு காலத்துல தேக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு மாணவர்களையோ அல்லது எல்லாரையுமே உற்சாகப்படுத்தும் வகையில் ஊக்கப்படுத்தும் வகையில் ஆளுகள் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நான் அதே மாதிரி இங்க சொல்றேன் பாருங்க, நம்முடைய பள்ளிக்கு எண்ணற்ற உதவிகள், எண்ணற்ற வசதிகள். முதல்ல சொன்ன மாதிரி ஒன்பது வகுப்பு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில், ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில், பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் ஒன்பது வகுப்பறை கொண்ட கட்டிடம் நமக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்போ எல்லா வகுப்புகளையும் சீரமைக்க செய்யப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் நமது பள்ளி பிளஸ் டூ மாணவர்கள் அனைவருடைய வெற்றியிலும் அக்கறை கொண்டு நமது பள்ளியினுடைய மாணவர்களுக்கு தேவை, அதாவது சிறிது, அதாவது சின்ன சின்ன உதவியாக இருந்தாலும் அதாவது சொல்ற காலத்தினால் செய்த நன்றி, அந்த டைம்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுதான் வந்து பெரிய விஷயமா இருக்கும். அது திருப்பத்தூர் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு ஏ நல்லத்தம்பி அவர்களுக்கு பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர்கள் சார்பாகவும் அனைத்து வகை இருபால் ஆசிரியர்கள் சார்பாகவும் பள்ளியுடைய மேலாண்மை குழு பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக எங்களுடைய பள்ளிக்கு வருகை தந்து ஒன்றிய தலைவர் திருமதி திருமுருகன் அவர்களையும் பள்ளி ஒன்றிய